இது வந்து நொச்சிப்பாளையம் பிரிவு இந்த இடம் பேரு. இங்கேருந்து நான் கம்பெனி போகிற வரைக்கும் வீடியோ எடுக்க போகிறேன், பார்த்துக்குங்க. இதுக்கடுத்து வந்து வீரபாண்டி பிரிவு வருது. காமி லெஃப்டில் கற்பக மெஸ். அந்த கூட கம்மி வீரபாண்டி பிரிவு. இங்கே
ஸ்டாப் பண்ணிக்கிறோமா?
ஏன் அனுமண்டியா? இன்னைக்கு தேதி வந்து 2/12/2024 திங்கக்கிழமை. நீங்கள் பார்க்கும்போது வருஷம் 3000 இருக்கலாம், இல்லை 4000 இருக்கலாம். ஆனால் பார்த்துக்குங்க, இப்போ இப்படி தான் இந்த இருக்குது, இந்த ஏரியா இப்படி தான் இருக்குது, டெவலப் ஆகிருக்கும். இங்கே காமிடா, நான் பேசிட்டு வரேன்டா. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அப்போல்லாம் இந்த மாதிரி வண்டி எதுவுமே இருக்காது. நீங்களாம் வானத்திலே பறந்து பறந்து திரிவிய. அப்போல்லாம் இந்த மாதிரி டீசலில் வண்டி இருக்காது. நீங்கள் வந்து எல்லாமே வந்து சூரியனை பயன்படுத்தி, அது பேர் என்ன, சோலார் லைட்டா, சோலார் வச்சு பயன்படுத்தி போயிட்டு இருப்பீங்க. நீங்கள் பார்த்துங்க, இப்படி தான் இந்த வண்டி. இந்த பாரு காமி, இந்த வண்டி போய் டாடா ஏசி. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குப்பை வண்டின்னு சொல்லுவீங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு இதுதான் நல்ல வண்டி. பார்த்தீங்கன்னா அந்த வண்டி 40 அசால்ட்டாக 40 ஸ்பீடில் போங்க. வர்ற கொஞ்சம் பாருங்க, இதெல்லாம் 40 போயிட்டு இருக்கு இப்போ. இதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து 40 தெரியுதா? 40 40. இதுக்கப்புறம் வர்ற இடம் வந்து வித்தியாலயம். நீங்கள் அப்போ வானத்தில் பார்த்துட்டு போவீங்க, வித்தியாலயம் கீழே பார்ப்பீங்க. இப்போ நான் தரையில் சொல்கிறேன், இது வித்தியாலயம் இந்த ஏரியா பேர். வெளில போகிற கார் வந்து ரெட் டாக்ஸி வண்டி, ஸ்விஃப்ட் டிசையர் டூரு. இப்போ இதான் வாடகை வண்டி. அப்போல்லாம் வண்டி வாடகை வண்டி நீங்கள் காலத்தில் வேற மாதிரி இருக்கும். பார்த்துக்குங்க, இந்த காலத்தில் இதான் வண்டி. லெஃப்ட்டில் போகிற ஸ்விஃப்ட் வண்டி தான், அது ஒரு நல்ல வண்டி, திருச்சி வண்டி T45. லெஃப்ட்டில் பாருங்க, இது பழைய பெட்ரோல் பங்க் வந்துருக்கு. இப்போ இங்கே மூடிட்டு போயிட்டாங்க உங்களுக்கு, ஏதோ வச்சு ஏமாத்துறாங்க வண்டி வச்சுட்டு வண்டியில் யாரோ. இந்த இடம் பேர் வித்தியாலயம். இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து 5 கிலோமீட்டரு வித்தியாலயம். ஆக்சுவலாக இதான் பைக்கு, இதெல்லாம் பார்த்துக்க, இதான் பைக்கு. நீங்கள் இதெல்லாம் பார்க்க முடியாது. ஃப்ரண்டில் போகிற வண்டி ஹோண்டா சைனு, இது பேஷன் ப்ரோ வண்டி பேர். அந்த பாருங்க லெஃப்ட்ல பாருங்க ஒரு இருக்குல்ல, அதான் பெட்ரோல் பங்கு. நீங்க எல்லாம் பார்த்துருக்க மாட்டே, பார்க்க முடியாது இனிமேலாம். அதான் பெட்ரோல் பங்கு. இது வந்து ரிலையன்ஸ் ஜியோ.
இப்போ 2024 இப்போ இருக்கு, ஆனால் இனிமேல் இருக்காது, நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இதுதான் பெட்ரோல் பங்கு, இப்படி தான் இருந்துச்சு. ஓகே. அடுத்து இது ஜூடியோ. இங்கே வேற ரேட்டு கம்மியாக தருவாங்க, எல்லாம் நல்லா இருக்கும். இதான் ரோடு முதல்ல இது காமி, இதான் ரோடு, தார் ரோடு இப்படிதான் இருந்துச்சு பாருங்க. சென்டர்ல வெள்ளை கலர் கோடு வச்சிருப்பாங்க. நாங்கள் இப்படிதான் வண்டியெல்லாம் ஓட்டினோம். நீங்க பார்க்கல ரோடே இருக்காது, வேற மாதிரி இருக்கு. என்னடா நீங்க எல்லாம் பாத்துங்க, ரோடு ரோடு இருந்துச்சு, அதிசயம். இந்த இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக் வண்டி. உங்க காலத்துல உள்ள டெக்னாலஜி இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. எலக்ட்ரிக் வண்டி இப்போதான் இங்க அறிமுகமாயிருக்கு. ஆனா நான் ஓட்டுறது வந்து டீசல் வண்டி. நீ பக்கமா டீசலே இருக்காது, என்ன அப்பெல்லாம் எதுவுமே இருக்காது, டீசல்லாம் இருக்காதுன்னு எதுவுமே இருக்காது. நீங்க பக்கம் ஏன் இதெல்லாம் வேகத்தடை, இது காமெடி வேகத்தடை காமெடி. ஐயா ஐயோ வேகத்தடை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. இப்பெல்லாம் இருக்கு, அந்த இந்த காலத்துல இப்பெல்லாம் வேகத்தெல்லாம் இருக்கும். நீங்க எல்லாம் பார்க்க வாய்ப்பே இல்லை. இந்த இதெல்லாம் சென்ட்ரல் மீடியா. இது அந்த வண்டி போறதுக்கு, இது இங்க இருந்து வரத்துக்கு. இங்க இது லாரிங்க, இது லாரி இப்ப மட்டை வச்சிருக்கா, அது என்ன மட்டை? நீங்க எல்லாம் பார்க்க வாய்ப்பே கிடையாது. இதோ கை நிட்டுறேன், போடா போடா போடா. இந்த அது டயர் கடை, எம்ஆர்எஃப் டயர் கம்பெனி கடை, பாத்துக்கங்க. இதுக்கப்புறம் இப்ப பார்க்காதது தேட்டர் வரும். தேட்டர் நாங்கெல்லாம் படம் பார்க்க தேட்டருக்கு தாங்க போவோம். பாருங்க தேட்டரை காமிக்கிறேன் பாருங்க. பேர் தமிழ்நாடு தேட்டரு. இந்த மாதிரி லெஃப்ட்ல பாருங்க தமிழ்நாடு தேட்டர். இப்போ வந்து படம் வந்து சொர்க்கவாசல், இந்த பக்கம் அமரன், படம் பேர் அமரன், சொர்க்கவாசல் ஓடிட்டு இருக்கு. அடுத்து வந்து காலேஜ் வரும், பெண்கள் மகளிர் கல்லூரி. நீங்களாம் காலேஜுக்கு போய் கேள்விப்பட்டிருப்பீங்க, போயிருக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க காலேஜ்ல காமிக்கிறேன். லெஃப்ட்ல காலேஜ் காமி, இந்த மாதிரி போட்டிருக்கா காலேஜ் பேர் எல்ஆர்ஜி கல்லூரி. இது வந்து பெண்கள் கல்லூரி, பெண்கள் மட்டுமே படிக்க வேண்டிய கல்லூரி, படிக்கக்கூடிய கல்லூரி இந்த இருக்கு. நீங்கெல்லாம் வீட்லயே போன்லயே படிச்சுட்டு போயிருவீங்க. பாருங்க போய் காலேஜ்லாம் இருக்கு. லெஃப்ட் இதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ்லாம் நீங்கெல்லாம் எப்படின்னு தெரியல, அந்த காலத்து இருக்குமா என்னன்னு தெரியல. கலெக்டர் ஆஃபீஸ் ஆவுனா நம்மள ஏமாத்துவாங்க, நீ படிச்சு பெரிய கலெக்டரானு சொல்லுவாங்க. இந்தா என்ன படிச்சீங்க கலெக்டரா இருக்கேன், இப்படி புண்ணாக்க மாட்டேன். அந்த பாருங்க பச்சையா ஒண்ணு போயிட்டு இருக்கா வண்டி, அதங்க அரசு பேருந்து. இப்படிதாங்க ஓடும் இந்த காலத்துல. இது வந்து கோயம்புத்தூர்ல இருந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு, திருப்பூர் வந்துகிட்டு இருக்கு வண்டி. இந்த வண்டி போன வருஷம் ஆயுத பூஜை கழுவி போல இருக்கு. அதனாலதான் எவ்வளவு அது நல்லா இருக்கு, இல்லாட்டி இன்னும் சூப்பரா இருக்கும். இந்தாங்க லெப்ட்ல ஒரு பொண்ணு ஒண்ணு போகுது, வக்கீல் போல இருக்கு. பாருங்க பெண்கள்லாம் படிச்சு வக்கீலா இருக்காங்க இந்த காலத்துல. உங்க காலத்துல என்னன்னு தெரியல.
இந்த இது ஒரு பெட்ரோல் பங்கு, இது ஹெச்பி பெட்ரோல் பங்கு. இதே போய் பெட்ரோல்லாம் போடுவோம், டீசல்லாம் போடுவோம். நீங்களாம் பார்த்துக்கிறீங்க, நீங்களாம் பார்க்க வாய்ப்பு இல்லை. இருங்க, இதெல்லாம் இதான் டிரான்ஸ்ஃபார்ம். இதுல என்ன கரண்ட்லாம் வரும், நீங்க எல்லாம் போய் பார்க்க முடியாது. இந்த ஏரியா வந்து தென்னம்பாளையம். இங்கே தான் மார்க்கெட்லாம் இருக்கு. காய்கறி வாங்கிக்கலாம், மீன் வாங்கினா இங்கே வாங்கிக்கலாம். ரேட்டு கம்மியாக வரும். கடல் மீன்லாம் இங்கே வரும், பார்த்துக்குங்க. இதுதான் வந்து தென்னம்பாளையம். ஏய் பார்த்து வாங்கடா டேய். இந்த இருக்கு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. இதுதான் தென்னம்பாளையம் 4 ரோடு. லெஃப்டில் போனால் மார்க்கெட்டு, ரைட்டில் போனால் தென்னம்பாளையம் ஊருக்குள்ளே போவோம். அந்த இதுல வேகத்தடை கீழே வேகத்தடை அப்படி ஏறி இறங்கினா அப்படி அந்த இதில் வண்டி ஆடுதா வேகத்தடை. லெஃப்டில் கம்மி. இதான் மார்க்கெட்டு. இதுதான் திருப்பூர் பெரிய மார்க்கெட்டு. லெஃப்டில் வண்டி பயலு வந்து வண்டியில் வந்து போலீஸ்ட்ட மாட்டிட்டான் இவ்வளோ இருக்கு. கும்மி அடிக்க போகிறாங்க இவ்வளோ இருக்கு, என்னன்னு தெரியல. ஏதாவது திருச்சியில் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையா. லெஃப்டில் பாருங்க பழம் வைக்கிறாங்க. இதெல்லாம் பழ வண்டி, அன்னாசி பழம், அன்னாசி பழம் இந்த அப்புறம் எல்லாமே ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் விற்கிது பாருங்க. இப்போ உள்ள பொதுமக்கள்லாம் வண்டியே கடையாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. டெக்னாலஜி வளர்ந்து விட்டது. இந்த லெஃப்டில் காமி இதாங்க பிராண்டட் கம்பெனி. எல்லா ஐட்டமும் இங்கே தாங்க இருக்கு. எல்லாம் காஸ்ட்லி. ஆனால் இங்கே தான் எல்லாம் தயார் பண்ணுறது. திருப்பூர் தயார் பண்ணி வெளிநாட்டுக்குலாம் இங்கே தான் போகுது. ஆனால் எல்லாமே காஸ்ட்லி தான். அந்த வந்து A to B Adyar Ananda Bhavan உங்கள் காலத்தில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே இருக்குது, அந்த கடை இருக்காது. இப்போ இந்த கடை இருக்கு பாருங்க, A to B Adyar Ananda Bhavan. இப்போ தோசை ஒரு தோசை 80 ரூபாங்கிறாங்க. நீங்கள் போது ஒரு தோசை 1 லட்சம் வாங்கி நினைக்கிறேன். பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம். ரேட்டு இருக்கு. அப்போலாம் காசு இல்லை, வேற மதிப்பு மாறிடும். பணம் இல்லாமல் வேற கொண்டாந்துருவாங்க. ஏன்னா அப்போலாம் இப்போலாம் பண மதிப்பு நீங்கள் இருக்கும் போது என்ன மதிப்பு தெரியல. அடுத்த பக்கம் தெரியுது பார்த்தீங்கன்னா மேம்பாலம், மேம்பாலம், மேம்பாலம். இதுதான் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் மேம்பாலம். இதோ ஏற போகிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, இதை கீழே போனால் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடும், மேலே போனோம்னா பாலத்தில் ஏறி போயிட்டு அடுத்து தண்டாம கீழே இறங்கிடலாம். எதுக்காக அந்த பாலம் கட்டியிருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஏன் கட்டியிருக்காங்கன்னா டிராபிக் ஆயிரும், எல்லா வண்டியும் கீழே போச்சுன்னா. அதுக்காண்டி பாலம் கட்டி டிராபிக்கை குறைச்சி வச்சிருக்காங்க. யாரோ வந்து கீழே விழுந்து முட்டிக்காலில் காயப்பட்டு உட்காந்துருக்கேன். பார்த்தீங்களா, நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம். எப்படி இதெல்லாம் டெக்னாலஜி இந்த காலத்தில். நீங்கள் என்ன சிரிக்கிறேன்னு நினைப்பீங்க. பாருங்க, அடுத்து பாருங்க, இதான் பழைய பஸ் ஸ்டாண்ட்.
இங்கே பாருங்க, இதான் பஸ் ஸ்டாண்டு.
எப்படி ஒரு ஆட்சி போட்டு கலைஞர் பேர் வச்சிருக்காங்க. கலைஞருக்கு சம்பந்தம் இருக்குன்னு தெரியல.
பேரு பழைய பஸ் ஸ்டாண்டு, ஆனால் புதுசாக கட்டி வச்சிருக்காங்க.
அங்க தெரியுதா கீழே வந்து அதாங்க மினி பஸ். மினி பஸ் பார்த்துருங்க. நீங்க என்ன பார்க்க வாய்ப்பே கிடையாது. பார்த்துருங்க மினி பஸ். இந்த இருங்க, இதாங்க ஒயின் ஷாப்பு பார். இது பிரைவேட் பாருங்க, எல்லாம் காஸ்ட்லி. நம்ம உள்ள போகும்போது பார்க்க தான் முடியும். இந்த நாங்கள் பாலத்தை விட்டு கீழே இறங்கிட்டோம். இந்த ஒருத்தர் குறுக்கி நிற்கிற வண்டிக்காரன். லெஃப்ட்ல பாலி தான் போயிடலாம், பூந்து போயிடலாம். கொஞ்சம் கேப்பு தான் ஓடிடலாம். அங்கே மட்டும் அங்கே லாக் ஆயிடுவோமா? சின்ன கேப்பு கிடச்சி உள்ள ஓடியாந்துட்டோம். அங்கே டிராபிக் ஆயிடுச்சு. லெஃப்ட்ல உள்ள வீதி பேர் சிக்கன செட்டியார் வீதியா.
ஆ லெஃப்ட் வாங்க. ஆ போலாம் போலாம்.
அதெல்லாம் ஓடிடும், பயப்படாம வா. அது போகாத ரோட்டா. ரைட்ல பாருங்க ஒரு கோயில் இருக்கு. கண்டிப்பா இந்த கோயில் அப்ப இருக்கும். இது பெருமாள் கோயில். கண்டிப்பா இந்த கோயில் அழிக்க முடியாது. பாத்துக்குங்க, கோயில் பெருமாள் கோயில். என்ன இப்ப இடம் மாதிரி போயிருக்கும், இந்த ரோட்லாம் இருக்காது. இப்படிதாங்க டிராபிக்லாம் ஆகும். இப்படிதான் பூந்து பூந்து போகணும். இல்லாட்டி இங்கே நிற்க வேண்டியதான் பொழுதைக்கு. ஆ வெளில போயடா, அப்புறம் கூப்பிடுறாங்க.